மனமது செம்மையானால் மந்திரங்கள் ஜபிக்க தேவையில்லை என்பதை உணர்ந்து ராமானுஜரின் நாமத்தை சொல்வோம், நாம் நலமாக வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு அவரின் வரலாற்று மகிமையை பார்ப்போம். குருவே, தங்கள் ஆசியோடு இப்பதத்திற்கு பொருளை கூறுகிறேன் என பணிவுடன் துவக்கினார். ஆசிரியர் பெருமானே, கப்யாசம் என்ற சொல்லில் உள்ள அச என்ற மறைவு சொல்லுக்கும் மலர்ந்து என பொருள். இதன் அடிப்படையில் அச என்பதற்கு மலர்ந்து என பொருள் கொள்ள வேண்டும். கப்யாசம் என்ற வார்த்தையை உள்ளடக்கிய மந்திரத்தை முழுமையாக கேளுங்கள். தஸ்ய யதா கப்யாசம் புண்டரீக மேவ மஷீனி என்பதாகும். இதன் பொருள் சூரிய மண்டலத்திலுள்ள அந்த பரமாத்மாவின் கண்கள் மலர்ந்த தாமரை பூ போல அழகாக இருக்கும் என்பதாகும். தாமரை சிவப்பை குரங்கின் ஆசனவாய் சிவப்பு என குறிப்பிட்டதை நான் மறுத்தேன். இந்த பொருள் கேட்டு யாதவ பிரகாசர் துள்ளி குதித்தார். ஏ ராமானுஜா, தான் சொன்ன விளக்கம் சங்கராச்சாரியார் சொன்னதின் அடிப்படையிலானது. நீ சொல்வது ஒரு வாக்கியத்தை பிரித்து வருவதால் ஆனது. இதை ஒப்புக்கொள்ள முடியாது. வேண்டுமானால் நீ இலக்கணத்தில் கெட்டிக்காரன் என்று வேண்டுமானால் பீற்றிக் கொள்ளலாம் என்றார் ஆவேசத்துடன். இந்த சம்பவம் யாதவ பிரகாசரை மிகவும் பாதித்தது. பெரியவர்கள் சிறியவர்கள் சொல்லும் நற்கருத்தை ஏற்றுக்கொள்வதில் தவறில்லை என உலக வாதத்திற்கு புறம்பாக அவர் இவ்விஷயத்தில் நடந்து கொண்டார். இதையடுத்து மற்றொரு நாளும் இதே போன்ற வாதம் எழுந்தது. யாதவ பிரகாசர் அதை வகுப்பெடுக்கும் பொழுது சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்ம என்ற மந்திரத்துக்கு பரபிரம்மம் சத்தியம் அறிவுமயமானதும் முடிவில்லாததும் ஆகும் என பொருள் சொன்னார். அப்போ எழுந்த ராமானுஜர், குருவே, அம்மந்திரத்துக்கு அப்படி பொருள் அல்ல. பரபிரம்மம் சத்தியம் என்ற பண்பை உடையது. ஞானம் அதன் பண்புதான். முடிவுற்றதும் என்பதும் அதன் பண்புதானே தவிர அது முடிவற்றதோ சாத்தியமானதோ ஞானமோ என்று அறுதியிட்டு பொருள் கொள்ள முடியாது என்றார் மிக்க அடக்கத்துடன். இதை கேட்டு ராக பிரகாசர் கொதித்தே போய்விட்டார். ஏண்டா, உனக்கு அகங்காரம் அதிகமாகிவிட்டது. இங்கே நீ குருவா நான் குருவா? நான் சொல்வதை கேட்பதாக இருந்தால் நீ இங்கே இரு, இல்லாவிட்டால் நீயே ஒரு பள்ளிக்கூடம் தொடங்கி அங்கு உன் சொந்த கருத்துக்களை எல்லாம் உன்னிடம் படிக்க வரும் மாணவர்களிடம் மட சீடர்களிடம் திணி. சங்கரின் கொள்கைக்கு எதிராக உன் கருத்துக்களை உள்ளன. இனியும் நீ எழுந்து எழுந்து பேசினால் உன்னை குருகுலத்திலிருந்து வெளியே அனுப்பிவிடுவேன், ஜாக்கிரதை என்று எச்சரித்தார் யாதவ பிரகாசர். எனவே ஏதோ ராமானுஜரை அடக்க வேண்டும் என்பதற்காக ஆசிரியர் இப்படி சொல்லிவிட்டாரே தவிர அவர் உள்ளத்துக்குள்ளே அச்சம் தோன்றாயிற்று. யாதவ பிரகாசர் அத்வைத கொள்கையில் பூரிப்பானவர். அத்வைதம் என்றால் இரண்டாவது என்று சொல்லுக்கே இடமில்லை என்று கூறுவதாகும்.
அதாவது உலகம் என்ற ஒரே ஒன்றே கிடையாது, அது மாயை அடிப்படையானால். அப்படியானால் நம் கண் முன்னால் காணும் இந்த பொருள்கள் எல்லாம் அப்படி வந்தன என்றால் அதெல்லாம் வெறும் மனப்பிரமைதான். மனம்தான் இப்படியெல்லாம் இருப்பதாக கற்பனை செய்து கொள்கிறது என்று வாதம் செய்வதாகும். நாராயணனை தெய்வமாக ஏற்கும் இந்த வாதம் அவருக்கு உருவமில்லை என்கிறது. இந்த கொள்கையை கடைபிடிக்கும் யாதவ பிரகாசர் ராமானுஜரை துவைதத்தில் ஊறிப்போனவரே என சந்தேகித்தார். துவைதம் உரு வழிபாட்டிற்கு ஒப்புக்கொள்கிறது. இவர்களும் நாராயணனை உயர்ந்தவர் என கூறினாலும் சில காரியங்கள் வெற்றி பெற பிற கடவுள்களை வழிபடுபவர். ஒன்றுக்கு மேற்பட்டது என்பது துவைதத்தின் சுருக்கமான பொருள். இந்நிலையில் அவர் மனதில் விபரீதமான எண்ணமும் தோன்றியது. எந்த ஆசிரியர் மாணவனுக்கு நல்வழி காட்ட வேண்டுமோ அதே ஆசிரியர் தன் மாணவனை கொலை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டார். ஒரு மாணவன் தன்னை முந்துவதாக என்று பொறாமையா அல்லது தான் கொண்ட கொள்கையை நிலைநிறுத்த வேண்டும் என்ற வேட்கையா எப்படி ஏற்படும் மனதில் கொலை திட்டம் உருவாயிற்று. காஞ்சிபுரத்தில் உள்ள பல இளைஞர்கள் யாதவ பிரகாசர் இரண்டாம் சங்கராச்சாரியார் என செல்லமாக அழைப்பார்கள். அவர் மீது மிகுந்த மதிப்பு கொண்டிருந்தாலும் அப்படிப்பட்ட தன் சீடர்களை ரகசியமாக அழைத்து, என் அன்பு குழந்தைகளே, ராமானுஜன் என்னை எதிர்க்கிறான், என் உரைக்கு பதில் உரை கூறுகிறான், எனது புலமையில் குற்றம் கண்டுபிடித்திருக்கிறான். அவன் இவ்வாறு சொல்வதற்கு காரணம் துவைதத்தின் மீது அவனுக்கு பிடிப்பிருந்தால் அவன் ஒரு நாத்திகன், அதனால் தான் இப்படியெல்லாம் பேசுகிறான், அவனை ஒழித்து கட்ட வேண்டும் என பிஞ்சு மஞ்சங்களில் நஞ்சை விதைத்தார். ஒரு மாணவன் எழுந்தான். குருவே, இதென்னும் பிரமாதமான காரியமில்லை. உங்கள் கருத்துக்கு மறு கருத்து சொல்பவனை நம் குருகுலத்தை விட்டு விலக்கிவிடுங்கள், அவ்வளவுதானே, இதற்காக கவலைப்படவே தேவையில்லை என்றான். உடனே மற்றொரு மாணவன் எழுந்தான். அட அசடே, உனக்கு ஆசிரியர் சொல்லும் முழுமையாக புரியவில்லை. அவன் மகா பகஸ்தனாக இருக்கட்டும், நம் ஆசையை எதிர்த்து பேசட்டும், அது பற்றி ஆசையை கவலைப்படுகிறார். அத்வைதத்தை அழித்து துவைதத்துக்கு தான் அவன் புகுத்தி விடுவானோ என்றல்லவோ அஞ்சுகிறார். ஒருவேளை நம்மிடமிருந்து விலக்கப்படும் ராமானுஜன் வெளியே போய் தனியாக குருகுலம் துவங்கி துவைதத்தை போதித்தால் நிலைமை என்னாவது? எனவே அவனை கொன்று விடுவது என தீர்மானித்து பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு என்றான். ஒரு பெரிய ஆசானின் தலைமையில் காஞ்சி மாநகரில் கொலை திட்ட சதி உருவாக்கி கொண்டிருந்தது. இதனுடைய தொடர்ச்சி நாளை காணலாம். ராமானுஜ திவ்ய திருவடிகளே.